வணக்கம். ஒரு பவுல்ட்ரியில் எப்படியெல்லாம் முட்டை பிரிக்கிறோம் அப்படிங்கிறதையும் எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நல்ல முட்டை. இது வந்து ஒரு பவுல்ட்ரியில் எடுத்த வீடியோ தான். இந்த முட்டை குஞ்சு பொரிக்கிறதுக்காக போகிறது. இனி பார்க்க போகிறது எல்லாமே ரிஜெக்ஷன் எக் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப சின்ன முட்டை. இதை வந்து புல்லட் எக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முட்டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த முட்டை எதுவுமே குஞ்சு பொரிக்காது. இது வந்து வெளியில் சேல்ஸுக்காக போகிறது. பேக்கரிக்கு வாங்கிட்டு போவாங்க இதைய. அடுத்தது ஒரு சில ஹோட்டல் இதை வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி முட்டையெல்லாம் நிறையா பேர் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கெல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முட்டை கலெக்ட் பண்ணி எடுத்த வீடியோ. இதுலேயே ரெட்டைக்கரு முட்டையும் வரும். அது லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வெளியில் ஹோட்டல்ஸில் சாப்பிட்றோம், அங்கெல்லாம் ருசியாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் தரமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம யாருமே பார்க்குறது கிடையாது. இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய 30 முட்டையும் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் எவ்வளோ கிளியராக தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், ஒரு முட்டை நல்லா கலராக இருக்குது. இந்த மாதிரி எக்கெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு இது நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு விற்கிறாங்க. இது வந்து ரெட்டைக்கரு முட்டை. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இனி ஒன்றும் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
ரெட்டை கரு முட்டையெல்லாம் வாத்து முட்டை அப்படின்னு சேல் பண்ணுறாங்க.